Hi சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த காட்டில் ஒரு அழகான வனம் இருந்தது. அந்த வனத்தில் பலவிதமான விலங்குகள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தன. மரங்கள் உயரமாக வளர்ந்திருந்தன. அந்த மரங்களில் ஒன்றில் ஒரு பெரிய தேன்கூடு தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த தேன்கூடு மிக பழமையானது. அதில் ஆயிரக்கணக்கான தேனீக்கள் சிறப்பாக வேலை செய்து அதை பாதுகாத்து கொண்டிருந்தன. அந்த தேன்கூடு வனத்தின் அடையாளமாகவே இருந்தது. அதில் இருந்த தேன் எல்லா விலங்குகளுக்கும் ஒரு பெரிய ஆசையாக இருந்தது. ஆனால் யாரும் அதை தொட முயலவில்லை. தேனீக்கள் கோபமாக இருந்தால் கடிக்கிற கடி எப்படி வலிக்கும் என்று எல்லோருக்கும் தெரியும். அந்த வனத்தில் குட்டி குரங்கு என்பவன் இருந்தான். அவன் மிகவும் சுடுசுடுவென்ற சிங்காரமான சுட்டி பையன். ஆனால் ஒரு பழக்கம் மட்டும் அவனுக்கு எப்போதும் சுவையானதை சாப்பிட வேண்டும் என்பது. அவன் தோழர்கள் காவிய காகம், துள்ளும் முயல், மெதுவான யானை எல்லோரும் எல்லா வேளையிலும் அவனுடன் விளையாடி மகிழ்வார்கள். ஒரு நாள், அரே பாருங்கடா நண்பர்களே, அந்த மரத்தில் இருக்கிற தேன்கூடை பார்த்தீங்களா? அதில் எவ்வளவு தேன் இருக்கும், நாம் எடுத்து சாப்பிடலாமே என்று கூறினான். அதற்கு முயல், அதுக்கு வாய் இல்லைடா, அதுவும் அந்த தேனீக்கள் கடிச்சாதான் தெரியும். காகம், நீ ஏன் அந்த தேன்கூடு பக்கமே போக நினைக்கிற? உனக்கு ஏன் இந்த விபரீத ஆசை? குரங்கு சொன்னது, சும்மா சாப்பிட நினைக்கிறேன், ஒரு சொட்டு தேன் தான், அப்புறம் எப்படி இருக்கும் தெரியுமா? குரங்கு அப்படி நினைத்து தேன்கூடு பக்கம் செல்ல திட்டமிட்டான். நண்பர்கள் நிறுத்த முயன்றும் அவன் தன் ஆசையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் மெதுவாக மரத்தின் மேல் ஏறினான். தேனீக்கள் அவனை கவனிக்கவில்லை. அவன் சிறிய குச்சி ஒன்றால் தேன் கூட்டினை தட்டி ஒரு சொட்டு தேனை விழ செய்தான். வாவ், இது நிஜமான தேனா? சுவையா இருக்கு, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாமா என்று நினைத்து அவன் இன்னும் சில தடவைகள் அடித்தான். ஒரு நேரத்தில் தேனீக்கள் எல்லாம் கோபத்தில் தூங்கி எழுந்தன.
ஐயோ தேனீ, கடிக்காதீங்க, யாராவது காப்பாற்றுங்களேன் என முயல், காக்கை, யானை மூன்றும், குரங்கா ஓடுடா ஓடு, கீழே இறங்கிடு என்று கத்தியபடி ஓடின. அவன் கீழே குதித்து ஓடினான். தேனீக்கள் அவனை பின் தொடர்ந்தன. அவன் ஓட ஓட களைத்தான். அப்போதுதான் யானை உதவிக்கு வந்தது. என் பின்னாலே வா, நீர் பக்கத்தில் பாய்ந்துவிடு என்று யானை சொன்னது. குரங்கு நீரில் பாய்ந்ததும் தேனீக்கள் விலகின. யானை, முயல், காகம் எல்லோரும் சேர்ந்து குரங்கை காப்பாற்றினார்கள். ஆனால் அவன் உடம்பு முழுக்க கீறல், வீக்கம். குரங்கு சொன்னது, நண்பர்களே, என்னோட ஆசைக்கு நான் இப்படி தண்டனை பெற்றேன். ஒரு சொட்டு தேனுக்காக இந்த நிலைமையா? காக்கை கூறியது, நீ எப்போதுமே எச்சரிக்கையே கேட்க மாட்டேங்கிறாய். முயல் கூறியது, ஆசை கொஞ்சம் சரியாக இருந்தா போதும், இல்லனா இது மாதிரி ஆபத்து நேரிடும் என்றது. யானை, நீ இந்த அனுபவம் மூலமாக ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொண்டாயா என்று யானை கேட்டது குரங்கிடம். குரங்கு, ஆமாம், இனிமேல் என்னோட ஆசையை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கிறேன். நண்பர்களின் அறிவுரையை தவிர்க்க கூடாது என்பதையும் புரிந்து கொண்டேன். அந்த நாள் முதல் குட்டி குரங்கு ஒரு பொறுப்புள்ள நண்பனாக மாறினான். அவன் தேவையற்ற ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டான். தேன்கூடு இன்னும் அங்கு இருந்தது. ஆனால் யாரும் அதை தொட்டதே இல்லை. அந்த தேன்கூடு அந்த வனத்திற்கு ஒரு பாடமாக மாறியது. ஒரு சொட்டு ஆசையும் ஒரு சோதனையாக மாறலாம். அதனால் ஆசையை அடக்கிக் கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கதையிலிருந்து நம்மால் என்ன புரிந்து கொள்ளலாம்? நண்பர்களின் அறிவுரையை கேட்க வேண்டும். தேவையற்ற ஆசையை கட்டுப்படுத்த வேண்டும். எச்சரிக்கையை புறக்கணிக்க கூடாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.